அனைவருக்கும் வணக்கம். நாம் அஷ்டவக்ரர் மற்றும் ஜனக மன்னனுக்கு இடையிலே நடைபெற்ற ஞானம் குறித்தான உரையாடல் நூலாகிய அஷ்டவக்கர கீதை என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். முந்தைய பிறவிகளிலும் கூட பற்பல விதமான கல்விகளை கற்றாய், பற்பல விதமான செல்வங்களை தேடினாய், பற்பல உறவுகளை கொண்டிருந்தாய். அவற்றையெல்லாம் விட்டு நீங்கி இறந்து பட்டு போனாய். மறுபடியும் இப்பிறவியை எடுத்திருக்கிறாய். இந்த பிறவியிலேயும் அந்த பிறவியிலே செய்த தவறுகளையே தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது உனக்கு எவ்வாறு ஞானம் கிடைக்கும்? எனவே பிறவியிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான பற்றுக்களையும் விட்டுவிடு. அப்போது மட்டுமே நீ ஞானத்தை அடைய முடியும் என்று அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். ஆதலும் அழிதலுமாம் தெரிவு இயற்கையால் என துணிந்தவன் தெரிபற்று துயரற்று சுகமே அமைதி ஒருவன். ஒருவனுக்கு மன அமைதி என்பது எப்படி ஏற்படுகிறது? உருவாகுவதும் அழிவதும் ஆகிய இந்த இரண்டு நிலைகளும் இயற்கையாக நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. பிறவி மரணம் என்பது இயற்கையாகவே நடைபெறுகிறது. இதை நீ எந்த வகையிலும் மாற்றியமைக்க முடியாது. இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் இயற்கையின் மாற்றங்கள் இவை. இவற்றுக்காக நாம் பெரிதாக எந்த விதமான மனக்கிலேசமும் அடைய வேண்டியதில்லை என்பதை ஒருவன் புரிந்து கொண்டு விட்டால் அப்போது அவனுக்கு துயர் என்பது இருக்காது. அவன் சுகமே வடிவானவனாக மாறிவிடுவான். இப்பிறவியிலே எத்தனை விதமான இன்ப துன்பங்களை நாம் சார்ந்திருந்தாலும் இவையெல்லாம் காணல் நீராக கடந்துதான் போய்விடும். இதற்கு முன்பு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்தித்து வந்திருந்த சகலவிதமான இன்ப துன்பங்களையும் கடந்துதான் வந்திருக்கிறோம். எனவே இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இன்ப துன்பங்களை பற்றி பெரிதாக கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்று அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். இறைவனே எல்லாம் புரிபவன், வேறு எவருமில்லை என இங்கே துணிந்தவன் அவா அனைத்தும் அகத்தே நீங்கி சாந்தனாகி எதனிலும் ஒட்டான். இந்த உலகிலே நாம் வந்திருக்கிறோம். நம்மை படைத்து உடல் கொடுத்து அனுப்பிய சக்தி ஒன்று இருக்கிறது. அந்த சக்தியை இறைவன் என்று நாம் புரிந்திருக்கிறோம். அப்படி என்றால் நம்முடைய கர்மவினைகளுக்கு ஏற்ப பிறவிகளை கொடுப்பது இறைவனுடைய செயலாக இருக்கிறது. வேறு எவராலும் இங்கே எதையும் மாற்றி அமைக்க முடியாது. நாம் செய்யக்கூடியது இப்பிறவியிலே நம்முடைய சொந்த அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்து எல்லா விதமான ஆசைகளையும் விட்டொழித்து இறைவனிடத்திலே முழுமையாக மனத்தை செலுத்தி மனதிலே எக்காரணத்தை கொண்டும் அகங்காரத்திற்கு இடம் கொடுக்காமல் அமைதியானவனாக சாந்தமானவனாக இருந்தால் இந்த உலக வாழ்க்கை என்கிற சேற்றிலே சிக்கிக்கொள்ளாமல் பட்டுக்கொள்ளாமல் நம்மை ஒதுக்கி வாழ்ந்திருந்தால் அப்போது அடுத்தாவது நமக்கு வரக்கூடிய பிறவிகளை இறைவன் நல்ல விதமாக மாற்றியமைப்பான். இறைவனை அடைய வேண்டும், இறைவனை சேர வேண்டும் என்கிற எண்ணத்தை மனத்திலே சுமந்து நற்கர்மங்களை செய்யக்கூடியவன் தன்னுடைய கர்மங்களுக்கான பலன்களை பற்றி கருதாது தனக்கு இப்போது கொடுக்கப்பட்டதை மட்டும் சரியாக செய்து கொண்டிருப்பவன் உண்மையிலேயே இறைவனின் அன்பிற்கு பாத்திரமாகிறான். அப்படிப்பட்டவன் மட்டுமே இங்கே எதிலும் ஒட்டாத வாழ்க்கையை வாழ முடியும் என்று அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். சம்பத்தும் விபத்தும் அவ்வக்காலத்தே விதியாலேயே வருவன என துணிந்தவன் பொறிகள் நிலைக்கப் பெற்று என்றும் நிறைந்தவனாய் ஒன்றையும் விரும்பான், வருந்தவும் மாட்டான். ஒருவனுக்கு வருத்தம் அல்லது துன்பம் என்பது எப்போது வருகிறது? தான் நினைத்திருக்கக்கூடிய காரியங்கள் நடக்காமல் போகும்போது வருத்தம் வருகிறது. தான் நம்பியிருந்த உறவுகள் உதவாமல் போகும்போது வருத்தம் வருகிறது. தான் கருதியிருந்த காரியங்கள் நிறைவேறாமல் போகும்போது வருத்தம் வருகிறது. எனவே பொறிகள் வாயிலாக இந்த உலகை காணக்கூடியவன் வருத்தத்தையே சந்திக்கிறான். செல்வங்களோ அல்லது செல்வங்கள் அழிவதோ, அதாவது பொருள் உற்பத்தி அல்லது நாசம், வாழ்க்கையின் இன்ப துன்பங்கள் ஆகியவையெல்லாம் விதியால் தான் வருகின்றன என்பதை பற்றி தெரிந்து கொண்டவன் பொறிகள் வழியாக செல்லக்கூடிய மனத்தின் வாய்ப்பட்டு எக்காரணத்தை கொண்டும் துன்பத்தை சந்திக்க மாட்டான். இதுவரையிலும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான வாழ்க்கைகளுக்கும் காரணம் நாம் முந்தைய பிறவிகளிலே செய்து வந்திருந்த கர்ம வினைகள்தான். நல்வினை தீவினை என்கிற வகையிலே நம்முடைய முந்தைய பிறவிகளிலே நாம் சுமந்து வந்திருந்த கர்ம வினைகள்தான் இப்பிறவியிலே ஏற்பட்ட இன்ப துன்பங்களுக்கு காரணமாகின்றன. இவற்றை விட்டொழிக்க வேண்டும் என்றால் புலன்கள் வழியாக செல்லக்கூடிய மனத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். எப்போதுமே பராபரத்தின் மீது மனத்தை குவித்தவனாக இருக்க வேண்டும். எதன் மீதும் பற்றுக்கொள்ளக்கூடாது, எதன் மீதும் விருப்பத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அப்பொழுது வருத்தம் என்பது இல்லாமல் ஆகும் என்று அஷ்டவக்கரர் கூறுகிறார். உனக்கு வருத்தம் இல்லாமல் இருக்க வேண்டும், துன்பம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று கருதினால் புலன்கள் வழியாக நீ பார்க்கக்கூடிய இந்த உலகத்தை துச்சமென மதித்து தூக்கி எறி. அப்பொழுது மாத்திரமே நீ இன்பத்தை முழுமையாக அனுபவிக்க முடியும் என்று அஷ்டவக்கரர் சொல்லுகிறார். இன்ப துன்பங்களும் ஜனன மரணங்களும் விதிவசம் என துணிந்து தன்னால் ஆவது ஒன்றுமில்லை எனக் கண்டு கவலையற்று இருப்பவன் செய்தும் பற்றுறான். செய்யக்கூடிய கர்மங்களால் காரியங்களால் பற்றுக்கள் ஏற்படுகின்றன. ஒரு பொருளை வாங்கிவிட்டால் அந்த பொருள் என்னுடையது என்கிற பற்று ஏற்படுகிறது. உறவுகளை பார்க்கும்போது இவர்கள் என்னுடையவர்கள் என்கிற பற்று ஏற்படுகிறது. அந்த பொருட்கள் சார்ந்து அந்த உறவுகள் சார்ந்து பலவிதமான இன்ப துன்பங்கள் ஏற்படும் போது கவலைகள் ஏற்படச் செய்கின்றன.
கவலைப்பட்டால் மட்டும் எதையாவது மாற்றியமைக்க முடியுமா என்றால் இல்லை. இன்ப துன்பங்களை மாற்றக்கூடிய சக்தி மனிதர்களுக்கு இல்லை. காரணம், கர்மவினைகள் காரணமாகவே இறைவனின் ஆணையின்படி இவை நிகழ்கின்றன. இன்ப துன்பங்கள், ஜனன மரணங்கள் ஆகியவெல்லாம் விதியின் காரணமாகவே நடைபெறுகின்றன. எல்லாம் தெரிகிறது. நல்ல விடயங்களை ஞானிகள், மகான்கள், பெரியவர்கள் சொல்லி கேட்டிருக்கிறோம். துன்பத்தை செய்யாதே, பிற உயிர்களை வதைக்காதே, ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணியிரு, நல்லதை எண்ணி நல்லதை செய்து நல்லதை சொல்லிக் கொண்டிரு என்று சொன்னாலும் கூட ஒரு பக்கம் காதிலே அது வாங்கினாலும் மற்றொரு பக்கம் பகை, மோசம் முதலிய குணங்கள் வளர்ந்து கொண்டே போகின்றன. இவற்றுக்கெல்லாம் காரணம் மனிதர்கள் இன்னமும் புலன்கள் வழியாக செல்லக்கூடிய உலகத்தையே உண்மை என்று கருதியிருப்பதே காரணமாகும். இவற்றையெல்லாம் விட்டொழிக்க வேண்டும். அப்படி விட்டொழித்து விட்டவனுக்கு இந்த உலகிலே காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும் கூட அந்த காரியங்கள் மீது எவ்விதமான பற்றும் இருக்காது. மரக்கன்றை நட்டவன் அந்த மரம் தனக்கே சொந்தம் என்று அதற்கு வேலி போட்டு அங்கேயே காவல் காத்திருப்பது துன்பங்களை ஏற்படுத்துகிறது. காட்டிலே வளர்ந்திருக்கக்கூடிய மரங்கள் இயற்கையாக வளர்ந்தன. பறவைகளால், காற்றால் விதைகள் பரவி அதன் காரணமாக காட்டிலே பற்பல மரங்கள் வளர்ந்தன. அந்த மரங்களுக்கு வேலி போட்டு வைப்பவர்கள் யாரும் இல்லை. எல்லா ஜீவராசிகளும் அந்த மரத்தின் பழங்களை உண்கின்றன. அந்த மரத்திலே கூடு கட்டி வாழ்கின்றன. அவைகள் இன்பமாகவே இருக்கின்றன. ஆனால் மனிதர்கள் மட்டுமே எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தன்னுடையது என்று கருதி அதை பாதுகாக்க வேண்டும், அதனோடு கூடவே பயணிக்க வேண்டும் என்று கருதுவதால் பற்றுக்களை ஏற்படுத்தி கொண்டு துன்பங்களை சந்திக்கிறார்கள். எனவே எதிலும் பற்றுக்கொள்ளாமல் உன்னுடைய காரியங்களை செய்து கொண்டது. காட்டிலே முளைத்த மரம் எப்படி எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல் இருக்கிறதோ அதுபோல நீ உருவாக்கி இருக்கக்கூடிய செயல்களை எல்லாம் நீ எந்த விதத்திலும் கட்டுப்படுத்தாமல் அவற்றிலிருந்து தனித்து இரு. அப்போது உனக்கு நிம்மதி கிடைக்கும் என்று அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். நினைப்பால் அன்றி வேறு எவ்வாறும் துக்கம் இங்கு உறாது என துணிந்து கவலையற்று அனைத்தினும் ஆசை தீர்ந்தவனே இன்பமும் அமைதியும் எய்தியவன். நம்முடைய எண்ணங்கள் தான் நமக்கு துன்பங்களை தருகின்றன. ஒன்றை சாதிக்க வேண்டும் என்று கருதுகிறோம். அதை சாதிப்பதற்கு இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை பற்றி சிந்திக்கிறோம். அதற்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகள், அதை அடைவதற்கான சூழல் பற்றி சிந்திக்கிறோம். இந்த சிந்தனை என்பது வளர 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 அமைதி என்பது இல்லாதாகிறது. பலர் படுக்கையிலே வந்து படுத்த பிறகும் தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதை குறித்தான சிந்தனையிலேயே உழன்று கொண்டிருக்கிற காரணத்தால் உறக்கத்தை தவிர்த்து விடுகிறார்கள். உறக்கம் என்பது குறைய குறைய தலையிலே வெப்பம் என்பது அதிகரிக்கிறது. தலையிலே வெப்பம் என்பது அதிகரிக்க அதிகரிக்க பலவிதமான குழப்பங்களும் மனமயக்கங்களும் தடுமாற்றங்களும் ஏற்படுகின்றன.
உடல் சோர்வு ஏற்படுகிறது, இயலாமை ஏற்படுகிறது. இயலாமை ஏற்பட்ட போது அந்த இயலாமையின் வெளிப்பாடாக கோபம் வருகிறது. அந்த கோபம் பகையை உண்டாக்குகிறது. இப்படியாக தங்களுடைய எண்ணங்கள் தான் பலவிதமான துன்பங்களையும் உருவாக்குகின்றன என்பதை மனிதர்கள் புரிந்து கொள்ளாத காரணத்தால் துக்கம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். கவலையற்று அனைத்திலும் ஆசைகளை விட்டொழித்தவன் மட்டுமே இன்பத்தையும் அமைதியையும் எய்தியவனாகிறான். எனவே உங்களுடைய எண்ணங்களிலே உங்களுடைய பலவிதமான தேடுதல் குறித்தான எதையும் பதிவு செய்து வைக்காதீர்கள். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அமைதியான மனநிலையோடு பராபரத்தை குறித்து சிந்தித்து பயணித்துக் கொண்டிருங்கள். அப்போது மாத்திரமே நீங்கள் இன்பம் பெறுவீர்கள் என்று அஷ்டவக்கிரர் கூறுகிறார். உடல் நான் அல்ல, என்னுடையதும் அல்ல, அறிவே நான் என துணிந்தவன் முத்தியுற்றவனே எனலாம். செய்ததையும் செய்யாததையும் அவன் நினையான். முத்தி என்றால் என்ன என்கிற கேள்விக்கு அஷ்டவக்கிரர் இங்கே விடை சொல்கிறார். இந்த உடல் என்பது நான் அல்ல, இந்த உடல் எனக்கு சொந்தமானதும் அல்ல, அது பூமிக்கு சொந்தமானது. எப்போது வேண்டுமானாலும் நம்முடைய உடலை உண்டுவிட பூமி தயாராக காத்திருக்கிறது. அப்படி என்றால் நான் என்பது எது? அறிவுதான் நான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சிந்திக்கிறோம், இந்த உடல் பொய்யானது, இந்த உலகம் பொய்யானது என்று சிந்திக்கிறோம். அந்த சிந்தனை எங்கிருந்து வருகிறது? ஆன்மாவிலிருந்து வெளிப்பட்டு வந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரத்திலே வந்தது. மனம் என்பது ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்தது. மனம் வேறு, ஜீவன் வேறு அல்ல. ஜீவன் என்பது நிலைத்த சக்தி, மனம் என்பது அசையும் சக்தி. அசையும் சக்தி நிலைத்த சக்தியோடு கலந்திருக்கும் போது இரண்டும் ஒன்றாகி கலக்கிறது. அப்போது முத்தி என்பது ஏற்படுகிறது. எனவே தூய அறிவை கொண்டு இந்த உலகிலே இருக்கக்கூடிய சகலவிதமான விடயங்களையும் மாயை என்று கருதி புறந்தள்ளி ஒதுக்கி இருக்கக்கூடியவன் நிச்சயமாக சந்தோஷத்தை அடைந்தவனாக இருக்கிறான். அந்த நிலைக்குத்தான் முத்தி என்று பெயர். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அமைதியாக பரத்தை சிந்தித்திருப்பது இருக்கிறதே, அந்த உணர்வுதான் முத்தி. இதை புரிந்து கொள் ஜனகா என்று அஷ்டவக்கிரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். செய்ததையும் செய்யாததையும் பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதால் நிம்மதி என்பது இல்லாத ஆகிவிடுகிறது. இதுவரையிலும் வாழ்ந்த வாழ்க்கையிலே செய்திருந்த தவறுகளை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்காமல் அவற்றை புறந்தள்ளிவிட்டு இனி வாழக்கூடிய காலத்திலாவது அமைதியாக ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்பதை கை கொள்ள வேண்டும். இந்த எண்ணம் வரும்போது முந்தைய தவறுகளுக்கான தண்டனை வரத்தான் செய்யும். அவற்றை அனுபவித்து தொலைக்கத்தான் வேண்டும். புதிதாக எந்த ஒரு கர்மவினையையும் ஏற்றுக்கொள்ளாமல் போகிறவன் கால ஓட்டத்திலே கர்மவினைகளையெல்லாம் முழுவதுமாக தீர்த்து அமைதி கொண்டவனாக மாறிவிடுவான். அப்போது அவன் முத்தி பெற்றவன் என்றும் ஆகிவிடுகிறான். பிரமன் முதல் புழுவரை அனைத்தும் நானே என துணிந்தவன் அடைந்ததினின்றும் அடையாததினின்றும் முற்றிலும் விலகி திரிபற்று தூயவனாய் அமைவன்.
பிரம்மா சிருஷ்டியை உருவாக்கக்கூடிய ஒரு கடவுள். அற்ப புழு என்று அழைக்கப்படக்கூடிய அனைத்துமே நானேதான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அகம் பிரம்மாஸ்மி என்றே நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள். நானே பிரம்மம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு புழுவும் நானே, பூச்சியும் நானே, மிகப்பெரிய சக்தி என்று அழைக்கப்படக்கூடிய பிரம்மனும் நானே, எல்லாம் நானேதான். என்னிலிருந்தே இவை எல்லாம் வெளிப்பட்டன, என்னிலேயே இவை எல்லாம் ஒடுங்குகின்றன. காரணம் நானே பராபரம். இந்த எண்ணத்தை எவன் ஒருவன் பெறுகிறானோ அவன் இதுவரையிலும் பெற்றதிலிருந்தும் பெற முடியாமல் போனதிலிருந்தும் விலகி எந்த விதமான மனமயக்கத்திற்கும் குழப்பத்திற்கும் ஆளாகாமல் தன்னை விடுவித்துக் கொள்ளக்கூடியவனாக மாறிவிடுகிறான். அப்படி மாறியவன் மட்டுமே ஆனந்தம் கொண்டவனாக இருக்கிறான். மற்ற எல்லோரும் துன்பத்தையே சுமந்தவர்களாக சுற்றித் திரிகிறார்கள். பற்பல விந்தை அதாம் இவ்வையம் ஒன்றுமே இன்றென துணிந்தவன் ஒன்றுமே இலதென வாதனையற்று ஆத்ம விளக்க மயமாய் இலகுவன். இந்த உலகம் பற்பல விதமான விந்தைகளை கொண்டிருக்கிறது. பார்க்கும்போது கவனத்தை ஈர்க்கக்கூடிய விந்தைகள், கேட்கும்போது கவனத்தை ஈர்க்கக்கூடிய விந்தைகள், சுவைத்த போது கவனத்தை ஈர்க்கக்கூடிய விந்தைகள், இப்படி இந்த உலகிலே எண்ணற்ற விந்தைகள் இருக்கின்றன. ஆனால் இந்த விந்தைகள் எல்லாமே மாயை. இவையெல்லாம் ஒன்றுமே இல்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். கண்களை மூடிக்கொண்டு விட்டால் எதிரே தென்பட்ட காட்சி காணாமல் போகிறது. காதுகளை மூடிக்கொண்டு விட்டால் இதுவரையிலும் கேட்டு வந்த ஓசை கேளாமல் போகிறது. நாசியை மூடிக்கொண்டு விட்டால் எந்த வாசனையும் இல்லாது போகிறது. இவையெல்லாம் புலன்கள் உருவாக்கி வைத்த மாயை என்பதை புரிந்து கொண்டு விட்டால் இந்த உலகிலே எதுவுமே இல்லை என்கிற உண்மை நமக்கு புரிய வரும். இதன் பொருள் யாதென்றால், புலன்கள் வழியாக மனத்தை வெளியே விட்டு புலன்கள் வழியாக காணக்கூடிய இந்த உலகின் மீதான உன்னுடைய பற்றுக்களை விட்டுவிடு. அப்படி விட்டுவிட்டால் மட்டுமே நீ ஆத்ம விளக்கமாக இருப்பாய் என்று அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். ஜனக மன்னன் கொண்டிருந்த பலவிதமான குழப்பங்களுக்கு அஷ்டவக்ரர் விடை சொல்கிறார். இந்த உலகிலே நமக்கு பிறவிகள் ஏற்பட்டதற்கும் இந்த பிறவியிலேயும் நிம்மதி இல்லாமல் இருப்பதற்கும் நம்முடைய எண்ணங்களே காரணம். கர்மவினைகள் காரணமாகவே நம் உலகிலே நாம் சந்திக்கக்கூடிய எல்லா விதமான எந்த துன்பங்களும் ஏற்பட்டன என்பதை புரிந்து கொண்டு அவற்றிலிருந்து மனத்தை திருப்பி பரத்தை சிந்தித்து எந்த விதமான குழப்பத்திற்கும் இடங்கொடாமல் அமைதியாக நம்மை மாற்றிக்கொள்ள முயல வேண்டும். அப்படி மாற்றிக்கொண்டு விட்டால் நிச்சயமாக இவ்வுலக வாழ்க்கை இன்பமயமாக மாறிப்போகும். அது மட்டுமல்லாது இந்த உலக வாழ்க்கையிலே இருந்து முத்தி அல்லது மோட்சம் என்பதும் கிடைத்துவிடும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லுகிறார்.
அருமை சகோதர சகோதரிகளே, எண்ணங்கள், இந்த எண்ணங்கள் தான் எல்லா விதமான துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கின்றன. நல்ல எண்ணங்களோ கெட்ட எண்ணங்களோ, எண்ணங்களை எல்லாம் வராதபடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். அதற்கு புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய எல்லாவற்றையும் பொய், மாயை, கனவு, கனவு என்று அவ்வப்போது மனத்திற்கு செய்தி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போது நிச்சயமாக அமைதியும் சந்தோஷமும் சாந்தியும் கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.